எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life channel வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்னாங்க, முக்கியமாக வந்து நம்ம குளம் குட்டைகள் ஓரத்தில் வந்து நம்ம நிறையா தவறுகள் செஞ்சிட்ருக்குறோம். என்னென்ன தவறுகள்லாம் செய்கிறோம், அதனால் வந்து அந்த குளங்களும் குட்டைகளும் எந்த அளவுக்கு பாதிப்படையுது, அதனால் நமக்கு என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாங்க. குளம் குட்டை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக வந்து மழை காலங்களில் மழை பேஞ்சு அதிகப்படியான மழை ஏற்படும் பொழுது அங்கங்கே இருக்கக்கூடிய காடுகள் இருக்கக்கூடிய தண்ணிகள் எல்லாம் ஒரு இடத்துல வந்து நதி மாதிரி ஓட ஆரம்பிக்குங்க. அந்த ஓடக்கூடிய இடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து தடுப்புகள் அமைச்சு அந்த தண்ணியை ஓட விடாமல் ஒரே இடத்துல தேக்கி வைக்கிறாங்க. அப்படி தேக்கி வைக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னாங்க, நிலத்தடி தண்ணி வந்து அதிகமாகுது. இது கிராமங்களில் எல்லா பகுதியிலும் நம்ம பார்க்கலாம். இந்த இடங்களை நம்ம என்ன தவறு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து புதுசாக வந்து நிலம் வாங்கினவங்க இந்த தவறு செய்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து தெரியாமல் இந்த தவறு செய்கிறாங்க. என்னென்னா, ஒரு குளங்களை ஓரத்தில் வந்து இந்த மாதிரியான நிலங்களை வாங்கியிருப்பாங்க, சுற்றி கம்பி வேலிகள் அமைச்சிருப்பாங்க. அவங்க வீ காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தென்னை ஓலைகளாகட்டும் மற்ற இலைகளாகட்டும் அதையெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குளங்கொட்டையில் இருக்கக்கூடிய ஏரி இந்த ரெண்டு சைடு பார்த்தோம்னா இப்படி தடுப்பு இருக்கும் இல்லைங்களா. நம்ம பழைய டேமெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சைடும் மலை மாதிரி குதிச்சுப்போம், நடுவால் தண்ணி தேங்கி நிற்கும். ஸோ இந்த ரெண்டு சைடுமே ஒரு டேம் மாதிரி ஒரு மணல் மாதிரி இருக்கிற இடத்துல அவங்க வந்து தென்னை ஓலைகளை வந்து போட்டு வச்சுருவாங்க. இதனால ஏதாவது பிரச்சனையாகும்னு பார்த்தா எல்லாம் என்ன நினைப்பாங்க, ஓகே தென்னை ஓலை தானே, அது ஒன்றும் பொல்யூஷன் ஆக போகிறதில்ல, கரையான்கள்லாம் அரிக்க போகுது, மண்ணோட மண்ணாக மக்க போகுது, மண் வளம் அதிகமாக தானே போகுது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. என்ன ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா, ஒரு திடீர்னு ஒரு வெள்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வெள்ளப்பெருக்கு, ஒரு காட்டாற்று மாதிரி திடீர்னு ஒரு மழை பெய்யும். அது எப்பாச்சும் ஒரு நாள் தான் அந்த மாதிரி மழை பெய்யுங்க. நம்ம ஊரில் தான் மழை பெய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏதோ ஒரு ஊரில் எங்கேயோ ஒரு இடத்துல மழை பெஞ்சிருக்கும். அந்த மழை தண்ணி வந்து நம்ம ஊருக்கு வந்துட்டுருக்கும். அப்போ வந்து அந்த தண்ணியோட நீரோட்டம் வந்து அதிக அளவில் இருக்குங்க. அந்த அதிக அளவில் இருக்கும்போது என்ன ஆகுனா, இந்த சைடு நம்ம வந்து தென்னை மட்டைகளெல்லாம் போட்டு வச்சதுனால கரையான்கள்லாம் அரித்து மண் வந்து ரொம்பவே பொது பொதுன்னு இருக்கும், ரொம்ப லூஸாக இருக்கும். மம்முட்டி எடுத்துக்கிட்டால் கூட வெட்டிடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தண்ணி வேகமாக வரும் பொழுது மண் அரிப்பு அதிகமாக ஏற்படுத்தி அந்த ஏரிகள்லாம் வந்து உடச்சிருங்க. நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம், வாய்க்கால் பாசனம் போகும்போது எலி பந்து போட்டு ஏரி உடஞ்சிருச்சு அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ இதுவும் இதே மாதிரியான இடங்கள்ல வந்து ஏரிகள் உடஞ்சிருக்கும். அப்படி ஏரிகள் உடையும் போது தண்ணீர் வந்து தேங்காமல் இருக்கக்கூடிய தண்ணிகள்லாம் வந்து கிராம பகுதிக்குள்ளே புகுந்து மிகப்பெரிய அளவு சேதாரத்தை விளைவிக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி எந்த கழிவுகளையும் வந்து நம்ம வந்து ஏரி மேலே போடக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறையா புல்லுகள்லாம் வர வைக்க வர மாதிரி விடலாம். அதில் இயற்கையாகவே என்னென்ன புல்லுலாம் வருமோ அந்த மாதிரி விட்டுட்டோம் அப்படின்னா அதோடய வேர்கள்லாம் வந்து மண்ணை நல்லா இறுக்கி பிடிச்சிக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம அங்கே நிறைய மரங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கலாமே. ஒரு வேப்ப மரம் இருக்குது, இல்லை ஒரு புங்க மரம் இருக்குது, இல்லை வந்து பனை மரங்கள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஏரிகளை ஒட்டி வந்து இந்த மரங்கள்லாம் இருக்கும் பொழுது இதோட வேர்கள்லாம் வந்து மண்ணை வந்து இறுக்கி பிடிச்சிக்கும். இப்போ மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலும் அந்த தண்ணி வந்து மண்ணை அரிக்க விடாமல் இதுக்கெல்லாம் பார்த்துக்கும், இந்த மரங்கள்லாம் பார்த்துக்கும். இதனால் வந்து மண் அரிப்பு ஏற்படாது, ஏரிகள்லாம் முறையாது, மழை நீரை சரியான முறையில் நம்மளால் சேமிக்க முடியும். இன்னும் சில தவறுகள்லாம் நம்ம செஞ்சிட்ருக்குறோங்க. முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கவரு இது எல்லாம் கொண்டு போய் நம்ம அந்த இடத்துல வந்து கொட்டுவோம். இது என்ன ஆகுதுன்னா நாளாக நாளாக பிளாஸ்டிக்கில் சேரும் பொழுது கீழே வந்து மழை தண்ணி வந்து இறங்காதுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் தண்ணி ஊற்றுனா அது ஒன்றும் கீழே இறங்க போகிறதில்ல. அது மாதிரி மண்ணுக்கு அடியை ஃபுல்லாக பிளாஸ்டிக் கவர் சேர்ந்துருச்சு அப்படின்னா நிலத்துக்கடி இறங்காதுங்க. அப்படி நிலத்துக்கடி இறங்கல அப்படின்னா நிலத்தடி மட்டம் ஏற ஏறவே ஏறாது. நமக்கு சீக்கிரமாக வந்து தண்ணீருக்கு உண்டான பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். இது தண்ணி வந்து குளம் குட்டைக்கு மேலேயே இருக்கும்போது நீராவிகள் மூலிமா வெயில் அடிக்கிறது மூலிமா தண்ணியெல்லாம் ஆவியாக போயிடுது. நம்ம முழுமையாக பயன்படுத்துவது கிடையாதுங்க. ரெண்டாவது, குளங்குட்டையில் இருக்கக்கூடிய மரங்கள் அதிக அளவில் நம்ம அழிச்சிடுறோம். அந்த மாதிரி மரங்களில் வந்து நம்ம வந்து அழிக்கக்கூடாது. ஏன் அழிக்கக்கூடாதுனாங்க, இப்போது நமக்கு எப்பாச்சும் ஒரு தடவை தான் மழை பெஞ்சு இந்த மாதிரி குளங்களும் குட்டைகள் வந்து தண்ணி தேங்கி நிற்கும். அப்படி தண்ணி தேங்கி நிற்கும்போது அதிகப்படியான நீர்கள் வந்து ஆவியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இதுக்கு மரஞ்செடிகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது வெயில் வந்து நேரடியாக வந்து ந நீருக்குள்ளே படாது. நீரில் படாத பொழுது ஆவியாகக்கூடிய விஷயங்கள், ஆவியாகாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா நடக்கும். இப்போ நம்ம கூட இடையில கூட பார்த்தோம்னா நம்ம தர்மக்கோல்லாம் கூட விட்டு ஆவியாகாமல் காப்பாற்றினோம். அந்த மாதிரி கூட வச்சுக்கலாங்களே. வெளிநாட்டுலலாம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் பந்து எல்லாம் வந்து ஏரிகளில் கொட்டுவாங்க. நிறைய லட்சக்கணக்கான பந்துகள், குட்டி குட்டி பந்துகளாக இருக்குங்க. அதிலே வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய ஏரிகளை கொட்டுவாங்க. எதுக்காக அப்படின்னா நேரடியாக வந்து சூரிய வெளிச்சம் பட்டு தண்ணி வந்து வற்றாமல் இருக்கிறதுக்காக. தர்மக்கோலும் ஒரு ஐடியா தான், ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இதுக்கு பதிலாக நம்ம நிறைய மரங்கள்லாம் நிறையா வளர்த்தும் பொழுது இலதழைகள்லாம் வந்து இருக்குது, காஞ்சி போன இலதழைகள் இதுகள்லாம் வந்து சூரிய வெளிச்சத்தை நேரடியாக படாமல் மட்டும் பார்த்துக்குங்க. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சதை. எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.